இலங்கையின் யாழ் குடாநாடு ஒரு காலத்தில் மிக தொலைவாகவும் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் இருந்தது. இப்போது நிலையான அபிவிருத்தி மற்றும் புதிய வாய்ப்புகளை நோக்கி நகர்கின்றது. தேசத்தின் வங்கியாளர் இலங்கை வங்கி நாட்டின் முன்னணி நிதி நிறுவனம். நாடெங்கிலும் பரந்து விரிந்துள்ள அனைத்து இலங்கையர்களுக்கும் இலங்கை வங்கி தனது சேவையை வழங்க உறுதி பூண்டுள்ளது. அந்த உறுதிமொழிக்கமைய யாழ்ப்பாண பிரதேசத்தில் மிக தொலைவில் உள்ள தீவுகளில் ஒன்றான அனலை தீவு வரை தனது வலையமைப்பை விரிவுபடுத்தியது. குறிப்பிட்டு கூறக்கூடிய இந்த மைல்கல் அனலை தீவு மக்களுக்கு புதிய நம்பிக்கையை கொண்டு வந்துள்ளது. அதுவரை எந்த ஒரு முறையான நிதி நிறுவனமும் இம்மண்ணில் தடம் பதிக்கவில்லை. அனலை தீவிற்கு சென்றதன் மூலம் தனது நோக்கம் இலாபம் ஈட்டுவது மட்டுமன்றி நாட்டிற்கு சேவை வழங்குவதும் என்பதை இலங்கை வங்கி மீண்டும் ஒருமுறை நிரூபித்தது. ஏறக்குறைய 4.8 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் 2000க்கும் குறைவான குடியிருப்பாளர்களை கொண்ட இந்த சிறிய தீவில் சுமார் 650 குடும்பங்கள் இப்போது நவீன வங்கி வசதிகளை நேரடியாக அணுகுகின்றன. இது நீண்ட காலமாக அவர்களுக்கு மறுக்கப்பட்ட ஒரு வசதியாகும். ஒரு வரலாற்று சாதனையாக தீவில் இலங்கை வங்கியின் முகவர் வங்கி சேவை மையங்கள் 2 ஆரம்பிக்கப்பட்டன. அவை சமூகத்துக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய வங்கி சேவைகளையும் வழங்குகின்றன.
We are here today to connect Analaitivu Island, which has
இன்று நாங்கள் இங்கே வந்திருப்பது அனலைத்தீவில் வாழும் சுமார் 2000 மக்களையும் 650 குடும்பங்களையும் வெளியுலகத்தோடு தொடர்பு படுத்துவதற்காக BOC கனெக்டினுடைய முதல் கிளை இங்கே திறக்கப்படுகின்றது. அனலைத்தீவு மக்கள் இப்பொழுது இலங்கையில் உள்ள வங்கி வலையமைப்பை மட்டுமல்லாது உலகளாவிய வங்கி வலையமைப்பையும் சேர்த்து பயன்படுத்த முடிகிறது. நாங்கள் இங்கே வந்திருப்பது இங்குள்ள ஒவ்வொரு மனிதரும் சமமான நிதி வசதிகளை கிடைக்கப்பெற செய்வதற்காக. இனிமேல் இவர்கள் பணத்தையும் நேரத்தையும் வீணாக்கி படகிலோ பொது போக்குவரத்திலோ சென்று வங்கி சேவைகளை பெற வேண்டிய அவசியம் இல்லை.
பல தலைமுறையாக அனலைதீவு மக்கள் மிகச்சிறிய நிதி தேவைகளுக்கு கூட பெரும் சிரமங்களை எதிர்நோக்க வேண்டியிருந்தது. அவர்களின் வங்கி தேவைகளை நிறைவேற்ற முழுமையாக ஒரு நாளை செலவிட வேண்டியிருந்தது. முதலில் ஊர்காவற்றுறைக்கு படகில் சென்று பின்னர் பேருந்தில் நகரத்துக்கு செல்ல வேண்டும். இலங்கை வங்கியின் முகவர் வங்கி சேவை மையங்கள் திறக்கப்பட்டதன் மூலம் அந்த சிரமங்கள் முடிவுக்கு வந்துள்ளன. தீவு முழுவதும் மக்களின் மகிழ்ச்சி தெளிவாக தெரிகிறது.
இப்படி ரொம்ப தூரமா எல்லா பக்கமும் கடலால சூழப்பட்ட இந்த தீவுக்கு இன்று ஒரு சிறப்பான நாளா இருக்கு. இலங்கை வங்கி இங்கு முதலிடத்தை பெற்றிருக்கு. இது அனலைத்தீவு மக்களுக்கு உண்மையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாளாகத்தான் இருக்கு. முன்னாடி சரியான சேவைகள் கிடைக்காத இந்த மக்களுக்கு இப்போ முதல் தடவையா தேசிய வங்கி வலையமைப்புடன் இணைஞ்சு ஆன்லைன்லேயே தங்களுடைய பரிவர்த்தனைகளை செய்ய முடியுது. இந்த முயற்சியின் மூலம் இலங்கை வங்கி லாபத்துக்காக மட்டுமில்லாம நாட்டு மக்களுக்கு ஒரு உண்மையான மகத்தான சேவையை தொடர்ந்தும் செய்கிறாங்க.
தொலைதூர மற்றும் கிராமப்புற சமூகங்களுக்கு வங்கிச் சேவையை கொண்டு செல்லும் நோக்கில் வடிவமைக்கப்பட்ட இலங்கை வங்கியின் முகவர் வங்கிச் சேவை வலையமைப்பு இலங்கை அஞ்சல் திணைக்களத்தின் வலுவான பங்களிப்புடன் வெற்றிகரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை வங்கியானது தபால் திணைக்களத்துடன் இணைந்து கனெக்ட் எனப்படுகின்ற முகவராண்மை நிலை செயற்பாட்டினை ஆரம்பித்துள்ளது. இதுவரை காலமும் வங்கி சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாத அனலைதீவு மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இந்த செயற்பாட்டினூடாக அனலைதீவில் வசிக்கின்ற மக்கள் தங்களுடைய பண வைப்புகளை மேற்கொள்ளவும், பணத்தை மீளெடுக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்ளவும், அதற்கு மேலதிகமாக தங்களுடைய பில்லுகளை, அதாவது எலக்ட்ரிசிட்டி அல்லது ஏனைய கொடுப்பனவுகளை இந்த அனலைதீவில் அமைந்துள்ள தபால் திணைக்களம் ஊடாக மேற்கொள்ள முடியும். இந்த இலங்கை வங்கியுடன் இந்த செயற்பாட்டில் இணைந்து கொள்வதிலே தபால் திணைக்களம் பெருமை கொள்கின்றது.
இப்போது இலங்கை வங்கியின் இணையற்ற வங்கி வலையமைப்பின் பலம் தொலைதூரத்தில் உள்ள அனலை தீவிலும் கூட மக்களை சென்றடைந்துள்ளது. முன்பு இல்லாத இடங்களில் நிதி வலுவூட்டலை வழங்குகிறது. வடக்கு மாகாண உதவி பொது முகாமையாளரின் குரல் பதிவு.
இந்த மக்களோடு நாங்கள் மிக நீண்ட காலமாக நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய என்ன தேவைகளை இது இன்னும் அடுத்த மேம்பட்ட சேவைகளை வழங்குறதுக்கு இது ஒரு நாங்கள் இந்த மண்ணிலே காலடி பதித்திருக்கின்றோம். இன்னும் எங்களுடைய மேம்பட்ட வங்கி சேவைகளை இந்த அனலைதீவு மண்ணிலே நாங்கள் செலுத்துவோம்.
பிராந்தியத்தின் பிரதான வங்கி மையமாக சிறப்பாக நிறுவப்பட்ட இலங்கை வங்கி ஊர்காவற்துறை கிளை அருகிலுள்ள நகரத்திற்கும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் சேவை செய்கிறது. அனலை தீவில் உள்ள இரண்டு புதிய இலங்கை வங்கியின் முகவர் வங்கி சேவைகளும் அதன் வழிகாட்டல் மற்றும் நிர்வாகத்தின் கீழ் செயற்படும். இது ஸ்திரத்தன்மை, சேவை மற்றும் நம்பிக்கையை உறுதி செய்யும்.
அதுலேயும் பிஓசி கைட்ஸ் தந்த கண்ட்ரிபியூஷனை வந்து ஒரு ரிமார்க்கபிள் பெர்சன்டேஜில் வந்து ப்ரொவைட் பண்ணுறதுல இருந்தது நாங்கள் சரியான ப்ரௌடாக இருக்கிறோம். எங்களோட கஸ்டமர் சைட் வந்து சர்வேயிங் செய்தாலும் டெவலப்மெண்ட்டுக்கு லெண்டிங் கிராண்ட் பண்ணுறதுல வந்து பிஓசி கைட்ஸ் வந்து ஒரு லெஜெண்ட்னு தான் சொல்லணும். டெவலப்மெண்ட் லோனில் வந்து அது ஒரு ரிமார்க்கபிள் பிளேஸை வந்து BOC specially in this Kayts area BOC Kayts providing better service. எப்போவுமே நாங்கள் இந்த சர்வீஸை கொடுத்து கொண்டே இருப்போம்.
அனலை தீவைச் சேர்ந்த ஒரு இளம் தொழில் முனைவோர் அவரது வாழ்க்கையை கட்டமைப்பதில் இலங்கை வங்கி எவ்வாறு ஒரு பங்காளியாக மாறியது என்பதையும் தனது வணிகத்தை வளர்க்கவும் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் பார்க்கவும் உதவியது என்பதையும் பகிர்ந்து கொண்டார்.
அடுத்து எங்களுக்கு பிஓசியால் இப்போ ஒரு 100-150 பேருக்கு லோன் அடிப்படையில் எங்கள் விவசாயிகளுக்கு தந்து உதவுறதால அந்த 100 பேரும் நாங்கள் கமன் செய்கிறதால இன்னும் ஒரு அந்த எங்களோட இதில் இருந்து ஒரு 1000 பேர் அதில் வச்சு நாங்கள் வேலை செய்து அவைக்கு அந்த காசை நாங்கள் கொடுத்து செயற்படக்கூடிய இன்னொரு 100 பேருக்கு வேலை கொடுக்குறோம். இன்னொரு 1000 பேர் அதில் வேலை செய்யணும். 100 பேர் லோன் எடுத்தால் ஒரு 1000 பேருக்கு வேலை செய்து நாங்கள் அந்த காசில் இது எங்களோட ஊருக்கும் எங்களோட நாட்டுக்கும் வருமானத்தை தேடி கொடுக்குற அளவில் பிஓசி எங்களுக்கு பெரிய பாரிய உதவிகளை செய்து தந்து கொண்டிருக்கு. இப்போ 25 வருஷமாக பிஓசின்ற இதுதான் எங்களோட அனலதீவின் கமக்காரருக்கோ சரி, இல்லாட்டி கடற்தொழிலாளருக்கோ சரி, மற்றது ஏனைய சுயதொழில் அதுகளுக்கோ எல்லாத்துக்கும் பிஓசி தான் முன்னுதாரணமாக எங்களை நெறிப்படுத்தி வழிப்படுத்தி எங்களை வழிகாட்டி வச்சிருக்கிறது பிஓசி.
வடக்கின் கடைக்கோட்டில் இருந்த சாதாரண மக்களை நாட்டின் பொருளாதாரத்தில் ஒரு அங்கமாக இலங்கை வங்கி ஆக்கியுள்ளது. எப்போதும் இதுவே தேசத்தின் வங்கியாளரின் உண்மையான நோக்கமாக இருந்து வருகிறது.